அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஊர் என்ன சொன்னாலும் உறவு என்ன சொன்னாலும் உண்மை இதுவே. உங்களுடைய பல வருட கனவு நினைவாகும் தருணம், நிழல் நிஜமாகும் தருணம் இது. காரணம் சனிபவனுடைய பெயர்ச்சி. இன்றைய பதிவில் சனிபவனுடைய பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்கு அதிபதி Guru பகவான் என்றால் பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய தனுசு ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடமான கும்பத்தில் இருக்கக்கூடிய Sani 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைந்து மீன ராசிக்கு போகிறாரு. உங்களுடைய தனுசு ராசிக்கு அது அர்த்தாஷ்டம வீடு, சுகஸ்தானம் என்று சொல்வார்கள், சொத்து ஸ்தானம் என்று சொல்வார்கள் இந்த நான்காம் வீட்டை. அதில் பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த 2025ஆம் வருடத்தில் Sani சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் குறிப்பாக சுக்கிரனுடைய உச்ச வீடு மீனம். அந்த மீன வீட்டில் சனிவான் இருந்து சுக்கிர பகவான் இந்த 2025இல் கண்டிப்பாக சனியோடு சேர்க்கை ஏற்பட்டு கண்டிப்பாக லட்சுமி யோகம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள், சொத்துக்கள் பிரச்சனை நிவர்த்தி அடைந்து சொத்து பாகப்பிரிவினை ஏற்பட்டு சொத்துக்கள் யோகத்தை, சுகயோகத்தை நீங்கள் பெறுவது உறுதி. அதே நேரத்தில் கல்வி நிலைப்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். படித்த படிப்பிற்கேற்ற வேலையும் படிப்பில் இருந்த தடையும் நீங்கும். மிகப்பெரிய பட்டம் பெயர் புகழ் பெறுவதற்குண்டான யோக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பல வருஷமாக காணாமல் அல்லது பிரிந்து போன உறவு திரும்ப வருவதற்கும் பொருள் திரும்ப கிடைப்பதற்கும் வாய்ப்பு இங்கே உண்டு. ஸோ தொலைந்து போன பொருள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதேபோல் பல வருஷமாக அல்லது உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி, பாவம் அல்லது குற்றம் இந்த தடவை நீங்கள் யாருங்கிறத நிரூபித்து ஊர் என்ன சொன்னாலும் உறவுகள் என்ன சொல்லி இருந்தாலும் உண்மை வெளிப்படுத்து உங்களுக்கு ஒரு விடுதலை விமோச்சனம் கிடைக்கும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி நீங்கும். அதேபோல் அரசாங்க தண்டனை பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் மாட்டி தவித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து விடுதலை உங்களுக்கு கிடைக்கின்ற தருணம் இது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக குருவுடைய வீட்டில் Sani பகவான். அதனால் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு யோக வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் குழந்தை பாக்கியம் பெறுவதில் ஏற்பட்ட தடை சிக்கல்கள் நீங்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கடமையை சரிவர நீங்கள் செய்து முடிப்பீர்கள். ஸோ அதுக்கு யோக காலகட்டங்கள் இருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், குறிப்பிட்டு பழைய வண்டி வாகன மாற்றம், வீடு ஆல்ட்ரேஷன் போன்ற விஷயங்களை நீங்கள் செய்து முடிப்பீர்கள்.
மேலும் மிக நன்மையான ஒரு விஷயம் என்றால் நிச்சயம் உடல்நிலை பிரச்சனை சரியாகும். ஸோ ஆக மொத்தம் இழந்த அவப்பெயர், அவமானம் மற்றும் இழந்த சொத்துக்கள் மீண்டும் கிடைத்து நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஒரு நேரத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு, உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் என்றால் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை குறிப்பிட்டு மகாலட்சுமி, காமாட்சி அல்லது ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வத்தினுடைய வழிபாடுகளை செய்கின்ற பொழுது நிச்சயம் நன்மை ஏராளமான முறையில் நடக்கும். அதில் குறிப்பிட்டு வெள்ளியால் ஆன மோதிரமோ பொருளோ உடல் ரீதியாக அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த 2025 மட்டுமல்ல, அடுத்த 2.5 வருடங்கள் உங்களுக்கு லட்சுமி யோகத்தை கிட்டத்தட்ட 6 முறை இந்த சுக்கிரனும் சனியும் இணைந்து உங்களுக்கு கொடுக்கிறார்கள். அதனால் சொத்து முதல் சுகம் வரை உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். பட்ட அவமானம் நீங்கி இனி வெகுமானமும் வெகுமதியும் கிடைப்பது உறுதி. சரிங்களா? வாய்ப்பு சரியாக நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.